காலையில் பால் காய்ச்சும் போது கொஞ்சம் பச்சை பால் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் காட்டனை டிப் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி நான் ரவுண்ட் மூவ்மெண்ட்ஸில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தால் நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. ஃபுல்லாக டர்ட் அன்றைக்கி நைட்டில் எல்லாம் வந்து ஷெட்டான டெட் ஸ்கின் எல்லாமே வந்துடும். ரொம்ப பிரைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ஆச்சரியமாக இருக்கும். காலையில் பால் காய்ச்சும் போது கொஞ்சம் பச்சை பால் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் காட்டனை டிப் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி நான் ரவுண்ட் மூவ்மெண்ட்ஸில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தால் நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. ஃபுல்லாக டர்ட் அன்றைக்கி நைட்டில் எல்லாம் வந்து ஷெட்டான டெட் ஸ்கின் எல்லாமே வந்துடும். ரொம்ப பிரைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ஆச்சரியமாக இருக்கும். பால்.